நம்ம ஊரில் படித்த அன்எஜுகேட்டட் ஃபெலோஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அது என்னப்பா படித்த அன்எஜுகேட்டட் ஃபெலோஸ், அதை பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Fitness Must Vlogs channel உங்களுக்கு அன்புடன் இருக்கும் தோழர்களே, காலை வணக்கம். வீடியோவோட ஒரே நாள் காலைல ஆறே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் எந்த ஒரு ஆர்டர் வரலன்னு சொல்ல, ஆர்டர் எல்லாம் வந்தது. ஆனால் வந்த ஆர்டர் எல்லாமே கேன்சல். அஞ்சு ஆர்டரில் நாலு ஆர்டர் கேன்சல், ஒரே ஒரு ஆர்டர் தான் வந்தது. அதுதான் இப்போ எடுக்க போயிட்டு இருக்கேன். எத்தனை மணிலேருந்து? ஆறே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும். அது என்னப்பா நீ ஃபஸ்ட்டு சொன்ன வீடியோ ஸ்டார்டிங்கில் படித்த அன்எஜுகேட்டட்ஸ்? ஆமாம் தோழர், கண்டிப்பாக அந்த மாதிரி நிறைய பேர் சுற்றுறாங்க, படுத்துறாங்க, ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. என்னென்னா நம்ம கஸ்டமர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கஸ்டமர்ஸ், எல்லாரும் கிடையாதுப்பா, நிறைய தெய்வங்கள் நல்ல தெய்வங்கள் இருக்குப்பா. இந்த ஒரு சிலர் படுத்துகிற பாட அந்த நல்ல தெய்வங்களை மறக்க வைக்குது. என்ன பண்ணுறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம நம்மளை நம்ம கஸ்டமர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கா நம்ம பிக்கப் பண்ண, அதாவது ஆர்டரை பிக்கப் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஜெட்டு மாதிரி சும்மா சொல்லு ஆப், நம்ம என்ன ஆவியேட்டரா இல்லை பைலட்டா, சும்மா சொல்லுன்னு அந்த டைமுக்கு டைமு கூட ஸ்பீடாக போகணும்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த நாலு நிமிஷம் இல்லை ஆறு நிமிஷம் டைம் கார்டு தெரியுமா, அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஆறு செகண்ட், நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஆறு யுகம். எப்பா அதுக்குள்ளே சர்ன்னு வந்துன்னு நினைக்கிறாங்க. அதுக்குள்ளே ஆர்டர் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த டைம் குறையில்லை, இல்லை வண்டி எடுக்கலை அப்படின்னா கேன்சல் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலாக வண்டி ஏன் ஒரு டிரைவர் வண்டி எடுக்காமல் இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனே எல்லாம் எடுக்க மாட்டான், கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன் டைம் எடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்மெட் மாட்டணும், வண்டிக்கு ஸ்டார்ட், வண்டியை போட்டு கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னால் மொபைலில் மூணுக்கு நாலு ஆப் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பான் அந்த டிரைவர். காரணம்னா ஒரு ஆப்பில் ஆர்டர் வரலாம், இன்னொரு ஆப்பில் வரணும். அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ஆப்பில் மேப்பை ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த மேப் லொக்கேட் ஆன பிறகு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணவே செய்வோம். அது எவ்வளோ நேரம் டைம் எடுக்கும்? மிஞ்சி பிஞ்சி போனால் ஒரே ஒரு நிமிஷம் தான் டைம் எடுக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்க ஐயோ அந்த டிரைவர் அங்கேயே நிற்கிறான். ஏன்னா ஒரு சில கஸ்டமர்ஸ்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அங்கேயே நிற்கிறாரு, எடுக்கவே மாட்டேங்கிறாரு, வரவே மாட்டேங்கிறாரு, டைமே கம்மியாக மாட்டேங்குது, டைம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, எப்பா சாமி முடியலடா, படுத்துறாங்க தோழர். தோழர் வணக்கம், காலை வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, ஓலா மட்டும் தான் இன்றைக்கி ஒர்க் பண்ண போகிறேன். யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று ஆர்டரே இல்லை அப்படின்னா நம்ம சைடில் ஏதாவது ஒரு ஆப் எடுப்போம். ஃபுல்லாகவே ஓலா தான் ஒர்க் பண்ண போகிறேன். காலைல ஆறு மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் மேக்ஸிமம் நான் ஓட்டுறது. பன்னெண்டு இல்லை ஒரு மணி வரைக்கும் எனக்கான டார்கெட் நான் எடுத்துருவேன். ஆனால் இதில் ஆல்மோஸ்ட் ரெண்டு மணி நேரம் போச்சே, இதுக்கு மேலே என்ன பேசுது. சரி, இப்போ ஒரு ஆர்டர் போயிட்டு இருக்கேன், இதை முடிச்சுட்டு நான் அடுத்த ஆர்டர் வரேன். தோழர் அடுத்த ஆர்டர் இது வந்து பிக்கப் பார்த்தீங்கன்னா பெரம்பூர், ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா சவுகார்பேட்டை. கிலோமீட்டர் கணக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே தான், அதே அமௌண்ட் தான் வரும் நினைக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும், ஒரு பத்து ரூபா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வரும்னு நினைக்கிறேன். சரி ரைட்டு, இப்போ விஷயத்துக்கு வருவோம். காலைல ஒரு நாலு ஆர்டர் கேன்சல் ஆச்சுன்னு சொன்ன தெரியுமா, அந்த ஆர்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் போகிறதுக்குள்ளே ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டாங்க. நாலு பேருக்குமே கால் பண்ணேங்க. நாலு பேருமே கால் பண்ணி நான் வரேன்னு சொன்னேன். நாலு பேருமே அவ்வளோ அவசரம். எதுக்கு தான் அந்த அவசரம் தெரியல. ஆக்சுவலாக முன்கூட்டியே கொஞ்சம் கிளம்பி வச்சுக்கணும். பீக் ஹவர்ஸில் அப்படி தான் சொல்ல முடியாது தோழர். பீக் ஹவர்ஸில் கூட எந்த டைம்லையுமே கஸ்டமர்ஸ் எப்பயுமே கொஞ்சம் புரிஞ்சிக்க வேண்டாம். எல்லா கஸ்டமரும் கிடையவே கிடையாது, ஒரு சிலர் மட்டும் தான் ரொம்ப அவசரப்படுறாங்க. அதாவது என்னென்னா அந்த அரை மணி நேரம் டைம் கடந்து வச்சுக்கோங்களேன், அந்த அரை மணி நேரத்தில் நம்ம போ போ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனாலும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல தான் குறைய செய்யும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனாலும் அது புரிய மாட்டேங்குது. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக போங்க ஃபாஸ்ட்டாக போங்கலாம் சொல்லுவாங்க நிறைய பேர். இப்போ என்னென்னா அந்த நாலு பேர் பார்த்தீங்கன்னா கால் பண்ணேன். கால் பண்ணிட்டு சார் பிக்கப் வரலாமா, லொக்கேஷன் கரெக்டாக அப்படின்னு கேட்டால் வர்றா சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கன்னுவாங்க, சீக்கிரம் வாங்க சொன்னாங்க. மீதி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஓகே தான் சொன்னாங்க, வாங்க ப்ரோ நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் கிட்ட போயிட்டு கால் பண்ணுறேன், அதுக்குள்ளே கேன்சல். அதாவது பிக்கப் லொக்கேஷன் போயிட்டே கால் பண்ணுறேன், பிக்கப் பண்ணும் போது ஒரு காலு, பிக்கப் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு அப்புறமா ஒரு கால் பண்ணுறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே கேன்சல் பண்ணாங்க. ஏன்னா ஒரே டைமில் ரெண்டு இது அவங்க வந்து இது பண்ணுறாங்க, ரெண்டு ஆப்பு இல்லை மூணு ஆப்பில் புக் பண்ணுறாங்க. இப்போ ஓலாவில் புக் பண்ணுறாங்க, அடுத்த பார்த்தீங்கன்னா ஊபரில் புக் பண்ணுறாங்க. நம்ம கண்ணு முன்னாடி சில சில பேர் போகிறாங்க, அங்கெல்லாம் நம்ம பிரச்சனை பண்ண வேணாம், நம்ம அமைதியாக விட்டுறது. சில டைமில் எதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூ எடுத்துக்கிட்டு அப்படின்னா விட்டுருது. ஆனால் வந்து யார்ட்டையாவது ஒருத்தர் சாஃப்டாக கேட்டுருது, ஏன் ப்ரோ இப்படி பண்ணுறீங்க, அவ்வளோ தூரத்துலேருந்து வரோமே அப்படின்னு கூட நான் நேராக கேட்டுறேன். சிலர் சாரி கேட்டுறாங்க, சிலர் வந்து அப்படியே கட்டுக்காமல் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி அப்படியே ஒரு மாதிரியாக போயிடுறாங்க. இந்த மாதிரிலாம் நடக்குது. சரி ரைட்டு விடுங்க, புக் பண்ணது அது அவங்களோட விஷ் இஷ்டம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் என்ன ஒன்று, முந்திலாம் நம்பர் இருக்கும், இப்போ நம்பர் கிடையவே கிடையாது தோழர். அதாவது நம்ம கால் பண்ண வச்சுக்கோங்களேன், மொபைல் நம்பர் வரும். இப்போ கஸ்டமர் கேர் கால் தான் வருது. இதில் எதில் மட்டும் இல்லை, ஓலால இல்லை, ரேப்பிடோலையும் ஊ இதுலேயும் ஊபரில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் ஆகிட்டாங்க. எதுலேயுமே இப்போ ஃபோன் நம்பர் கிடையாது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டி கால், அதாவது கஸ்டமர் கேர் கால் பண்ணுற மாதிரி வருது. திருப்பி மறுபடியும் கால் பண்ணி பாருங்களேன், அது வரவே வராது. கால் பண்ணால் கால் போகிறது இல்லை. இதுதான் ஒரு பிரச்சனை இப்போது. அதுதான் அதான் அதான் என்னடா இது, காலைல ஆறே முக்கால்லேருந்து எட்டே முக்காலுக்கு நொந்துட்டோம் தோழர். ஓகே தோழர், இப்போ வந்து பிக்கப் பண்ணுற இடத்துக்கு கஸ்டமர்கிட்ட போயிட்டுருக்கேன். அடுத்த ஆர்டர் பார்ப்போம். ஆர்டரை முடிச்சுட்டு அடுத்த ஆர்டர் சொல்கிறேன் தோழர். இப்போ அந்த ஆர்டரை வந்து ட்ராப் பண்ணி முடிச்சிட்டேன், அந்த கஸ்டமர் ட்ராப் பண்ணி முடிச்சிட்டேன். கலெக்ட் பண்ண அமௌண்ட்டு எழுபது ரூபா. எனக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா கிடைக்கிற மாதிரி, மீதி இருபத்தஞ்சு ரூபா வந்து இந்த ஆப்பில் போடுற மாதிரி, சாரி ஓலாலே எனக்கு போடுற மாதிரி, இந்த மாதிரிலாம் சில டைம் ஆஃபர் மாதிரி வருது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுக்கணும், அதில் வந்து எனக்கு எழுபது ரூபா இப்போ கொடுத்துருக்காரு. மீதி அமௌண்ட் வந்து ஓலாவே தர்ற மாதிரி இருக்குது. இப்போ வந்து ட்ராப் பண்ணிட்டேன். ட்ராப் பண்ணிட்டு அடுத்த ஆர்டருக்கு வெயிட்டிங். அடுத்த ஆர்டர் வந்தால் நான் என்னன்றதை டீட்டெயில் நான் சொல்லிட்டு பேசிட்டே போவோம் தோழர். தோழர் அடுத்த ஆர்டர் உடனே வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா சவுகார்பேட்டை, ட்ராப் வந்து ஆரியபுரத்தில் போய் ட்ராப் பண்ணுற மாதிரி. கிலோமீட்டர் கணக்கு பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் நைன் கிலோமீட்டர், ஒம்பது கிலோமீட்டர் கிட்ட வர மாதிரி இருந்தது. இது ட்ராப்புக்கு மட்டுமே, பிக்கப்புக்கு தான் அதை பார்த்துட்டு இருக்கீங்களே, ஒரு கிலோமீட்டருக்கு தான் வருது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குது. கலெக்ட் பண்ணுற அமௌண்ட் என்னமோ பார்த்தீங்கன்னா அந்த தொண்ணூறு அந்த ரேஞ்சில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே தெரியுது சார். ரைட்டு, இப்போது ரெண்டு விஷயம் மட்டும் நம்ம பேசியே ஆகணும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஓலாவில் வந்து இந்த ஃபுட் டெலிவரியும் கொரியர் ஆர்டரும் ரெண்டுமே இப்போ வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஊபரில் இன்டர்மீடியட் கமிஷன் ஃபஸ்ட்டு அதை பற்றி நான் சொல்லிடுறேன். தயவு வந்து கரெக்டாக கவனிச்சுக்கோங்க தோழர். ஏன் சொல்கிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வேலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க, இவ்வளோ தான் இருக்குது, சரி நாளைக்கு இவ்வளோ தான் பே பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் எகிரிக்கும். ஏன்னா எதை வச்சு அப்படி பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியட் கமிஷன் பார்த்தீங்கன்னா டெய்லியும் கம்பல்சரியாக பன்னெண்டு ரூபா பிடிக்கிறாங்க. ஒரு ஆர்டர் எடுத்தாலும் சரி, பத்து ஆர்டர் எடுத்தாலும் சரி. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் சில டைமில் பிடிக்க மாட்டாங்க. ஒரு மூணு நாள் நாலு நாள் சேர்த்து வச்சு மொத்தமாக பிடிப்பாங்க, நம்மளுக்கு தெரியாது. அது இது இதுக்கு இது எதுக்கு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் கணக்கு எடுத்து வச்சுக்கோங்க, இத்தனை ரூபா நம்ம வந்து ஊபர் கொடுக்க வேண்டியது இருக்குன்னு தனியாக நோட்டு நோட்டு ஒரு பெண்ணு ஒன்று வச்சுக்கோங்க. இல்லைன்னா மைண்ட் கணக்கு போட்டுக்கோங்க.
ஏன்னா சில டைம் பார்த்தீங்கன்னா நான் கவனிக்காமல் விட்டேன். ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா நைட்டு பார்க்கும்போது மைனஸ் ஏழு ரூபா எட்டு ரூபா தான் இருந்தது. அண்டு எனக்கு எப்படி இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா இல்லை நாற்பது ரூபா வந்து அடுத்த நாள் வரும்னு எனக்கு தெரியும். வேலெட்டில் மைனஸ் முப்பது இல்லை நாற்பது வரும்னு தெரியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து ஒரே நாளில் போட்டுருவாங்க. சில டைம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் மொத்தமாக சேர்த்து வச்சு அந்த வைலட் எவ்வளோ வச்சு வேலெட் எவ்வளோ கொடுக்குறோமோ அதை போடுவாங்க. இது வந்து வேலட் அமௌண்ட்டும் சேர்த்து இன்டர்மீடியட் கமிஷனும் சேர்த்து மொத்தமாக போட்டாங்க. ஒரு மூணு நாலு இன்டர்மீடியட் கமிஷன் சேர்த்து வச்சு போட்டாங்க. அதனால தான் எனக்கு பக்குன்னு தூக்கி பாரி போடுச்சு. என்னடா அது தொண்ணூறுவாய்க்கு மேலேயா அப்படின்னு வந்துச்சு. மைனஸில் இருக்குது, நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் மெசேஜ் ஒன்று வந்துச்சு. உடனே பே பண்ணிட்டப்பா, பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா இது கரெக்டாக முந்நூறுரூவா பெட்ரோல், இரநூறுவாலேருந்து முந்நூறுரூவா பெட்ரோல் எடுத்து வச்சுமே, இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு நூறுரூவா, அப்போ நாலு ரூபா பே பண்ணுறோமா அப்படின்ற மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம டெய்லியும் கரெக்டாக கணக்கு எடுத்து தனியாக கணக்கு எடுத்து வச்சுக்கணும். இவ்வளோ கொடுக்க வேண்டியது இருக்குது, மறந்துடக்கூடாது அப்படின்றத நான் கணக்கு எடுத்து வச்சுக்குவேன். ஆனால் வந்து யதார்த்தமாக இன்றைக்கி நோட் பண்ண ரெண்டு நாள் முன்னாடி நோட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஊபராக தான் நான் அங்கே ஒர்க் பண்ணுறதே இல்லையே. ஆனால் திடீர்னு ஆன் பண்ணி பார்த்தா தொண்ணூறுவாய்க்கு மேலே இருந்துச்சு. ஸோ இது ஒன்று கவனிச்சுக்கோங்க. அடுத்த பார்த்தீங்கன்னா ஓலா வந்து ஓலா ஓலாவில் வந்து ஃபுட் ஆர்டரும் அப்புறம் பார்த்தீங்கன்னா கொரியர். எனக்கு ஃபுட் ஆர்டரு வந்தது வந்த மாதிரி இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து வெயிலில் வந்து எனக்கு தெரியவே இல்லை, ஸ்கிப் பண்ணிட்டேன். ஆனால் வந்து கொரியர் ஆர்டர் வருது தோழர். ரிச்சி சீட்டை நீங்கன்னா கொரியர் ஆர்டர் அதிகமாக ஓலாவில் தான் அதிகமாக வருது சும்மா. ஆனால் அமௌண்ட்டெல்லாம் சும்மா சூப்பராக வருது, கிலோமீட்டரோட அதிகமாக வருது, லம்பாக வருது, நல்லா இருக்குது. ஓலா கொரியர்லாம் நல்லா இருக்குது. அது இப்போ ஆன் பண்ணிக்கோங்க. இந்த எப்பயாவது உங்களுக்கு மெசேஜ் ஒன்று வரும், இதை கிளிக் பண்ணுங்க அப்படி சொல்லி ஏதாவது மெசேஜ் வச்சுக்கோங்களேன். அந்த ஆப்பில் நீங்கள் கவனிக்காமல் இருந்திருப்பீங்க, அதை நல்லா படித்து பார்த்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம அக்செப்ட் பண்ணிட்ட மாதிரி. சிலருக்கு வந்து ஓலா, ஏன்னா எனக்கு சொன்னாங்க, நான் ரெண்டு மூணு தோழர் சொன்னாங்க, தோழர் எனக்கு ஓலாவில் வந்து கொரியர் வரல, இல்லை ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே ஓலா டிரைவர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்துடுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வரல அப்படின்னா நீங்கள் நடுவில் ஏதாவது மெசேஜ் ஒன்று வரும், இதை கிளிக் செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஆர்டர் உங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வரும். அதை கிளிக் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? இது ஓலா கொரியரோ ஓலா ஃபுட்டு ஃபுட் ஆர்டர் எனக்கு வந்த மாதிரி ஞாபகம் இல்லை, ஆனால் அதுவும் வருதுன்னு சொல்கிறாங்க. நான் கொரியர் நிறையா வந்திருக்கு, ஃபுட் ஆர்டர் ஏதோ ஒன்று வந்த மாதிரி இருந்தது. சரி ரைட்டு, இப்போ ஆர்டர் நான் முடிச்சுட்டு அடுத்த ஆர்டர் பார்ப்போம். ஆரியபுரத்துக்கு இப்போ ட்ராப் பண்ணிவிட்டு அதில் அமௌண்ட்டை நான் காட்டுமா உங்கள்கிட்ட பேசுவேன் தோழர். தோழர் ஆர்டர் முடிச்சிட்டேன். இதுதான் நான் கலெக்ட் பண்ண அமௌண்ட்டு எழுபத்தி மூணு ரூபாய்க்கு நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு மொத்தமாக வந்த அமௌண்ட்டு தொண்ணூத்தஞ்சு ரூபா. நான் சொன்னேன்ல nine kilometre nine point seven kilometre மொத்தமாக போன மாதிரி கணக்கு காட்டுது பாருங்க. அதை பாருங்க, மேலே அமௌண்ட் எக்ஸாக்டாக வந்துருச்சு. இதுதான் நான் இப்போ ட்ராப் பண்ண கஸ்டமர்கிட்ட கலெக்ட் பண்ண அமௌண்ட்டு. ஓகே ரைட்டு, இப்போ அடுத்த ஆர்டர் வந்தால் சொல்கிறேன் தோழர். அடுத்த ஆர்டரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரியபுரத்தில் வந்து நான் போய் அடையாரில் போய் பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்குது. ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட போய் பிக்கப் பண்ணோம். காரணம் என்ன, அந்த ஆரியபுரம் நான் நிற்கிற லொக்கேஷனுக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஆர்டர் அவ்வளோ வரவே வராது. சரி வர ஆர்டர் எடுத்துருவோமே சொல்லிட்டு, அது மட்டும் இல்லை லாங் ஆர்டர், அது வந்து அங்கேருந்து அடையார்லேருந்து இது வரைக்கும் அண்ணா நகர் வரைக்கும் எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு கிலோமீட்டர் கிட்ட வர மாதிரி இருந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ரெண்டு கிலோமீட்டர் நான் போனால் போயிட்டு போதுன்னு விட்டுட்டு நான் எடுத்துட்டேன். ஏன் எடுத்தேன் அப்படின்னு நல்லா பார்த்துக்கோங்க. நான் நிற்கக்கூடிய ஏரியா ஆரியபுரம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஆரியபுரம், மயிலாப்பூர் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆர்டர்ஸ் ரொம்ப கம்மியாயிடும். பீக் ஹவர்ஸே இருந்தாலும் சரி பார்த்தீங்கன்னா ஆர்டர் வரவே வராது. ஏன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு தள்ளி தள்ளி இருக்கும், மெட்ரோ மெட்ரோ ஒர்க்கு போகிறதுனால அங்கங்கே ஒன் வேவாக இருக்கும், ரோடு பிளாக்காக இருக்கும், ரொம்ப சுற்றிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் ஆர்டர்ஸ் எது வருதோ எடுத்துருங்க. ஆரியபுரம், மயிலாப்பூர் நல்லா கேட்டுக்கோங்க. ஆரியபுரம் மயிலாப்பூர்லாம் ஆர்டர் ரொம்ப ரேரு. மத்தியான டைமில் சுத்தம், அதெல்லாம் நிற்கவே மாட்டாங்க நிறைய பேர். ஸோ இது வந்து இப்போ நான் இதுக்கு போயிட்டுருக்கேன், அடையாருக்கு போயிட்டுருக்கேன். பிக்கப் பண்ணிவிட்டு அடுத்த ஆர்டர் வந்தால் நான் சொல்கிறேன் தவிர, அதாவது ட்ராப் முடிச்சுட்டு அமௌண்ட் எதாவது சொல்கிறேன்.
தோழர் என்ன சொல்கிறது, நான் தான் சொன்னேனே காலைல சொன்னேன் தெரியுமா, அந்த நாலு பேர் அன்எஜுகேட்டட் ஃபெலோஸ், அதே மாதிரி தான் படித்த அன்எஜுகேட்டட் ஃபெலோஸ் நிறைய பேர் இருக்காங்க. இந்த பாருங்கள், ஆர்டரு வந்துட்டு கேன்சல் பண்ணிட்டாருங்க. நான் லொக்கேஷன் வந்துட்டேங்க, பிக்கப் பண்ணுற இடத்துக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக வந்துட்டேங்க. கால் பண்ணுறேன், மூணு கால் நாலு கால் பண்ணுறேன், அட்டன்ட்டே பண்ணலை. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்டர் கேன்சல் ஆகிடுச்சு. நாலு ரூபா எதுக்கு இந்த நாலு ரூபா யாருக்கு? என்ன நாலு ரூபா வச்சு நான் ஊறுகாய் வாங்குறதுக்கா? இந்த ஒரு பெரிய ஆர்டர் இருந்துச்சு. அப்பா சாமி, இதை நான் எடுத்துகிட்டு அடுத்த ஆர்டர் நான் போகும்போது பேசுகிறேன் தொடர். இந்த போயிட்டு போயிட்டு இருக்கும்போது பேசுகிறேன். எடுத்துகிட்டேன், ஆர்டர் எடுத்துட்டேன். நான் இந்த இடத்துல நிற்கிறேன். இப்போ இந்த இடத்துல போயிட்டு you turn பண்ணோம். அவ்வளோ தூரம் சுத்த தேவையில்லை. அடையாரில் இருந்தது பார்த்தீங்கன்னா டக்குன்னு பாருங்கள், மேப்பு மாறிடும் பாருங்கள். இங்கேயே பக்கம் நிற்கிற இடத்துலேருந்தே டக்குன்னு you turn போடுற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ தூரம் போய் சுற்றிட்டுலாம் வரணும் அவசியமே இல்லை. You turn போட்டு டக்குன்னு போய் பிக்கப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். டைமிங் கம்மியாகும். சரி ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடையாரில் போய் கேன்சர் இன்ஸ்டியூட் கா கஸ்டமர்கிட்ட பேசிட்டேன். கஸ்டமர் எங்கே சொன்னாங்கன்னா, அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்குப்பா, அங்கே வாங்க, கேன்சர் இன்ஸ்டியூட் வந்தீங்கன்னா நான் அங்கே தான் லொக்கேஷனில் நிற்கிறேன் அப்படி சொன்னாப்பில். அங்கே போய் பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஜார்ஜ் டவுன் போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களே, பதிமூணு கிலோமீட்டர் கிட்ட ஆச்சு. இப்போ நூற்றி முப்பது ரூபா வரும். அதான் அமௌண்ட்டு, கிலோமீட்ரு, ட்ராப்பு, டைமிங்கு எல்லாமே வந்ததுப்பா ஓலாவில். இப்போ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, வேறு ஒன்றும் இல்லை. என்னென்னா அமௌண்ட்டு இன்னும் எதுவும் பிடிக்காமல் இருக்காங்க. ரொம்ப பிடிக்கிறாங்க, ரொம்ப ஒன்றும் பிடிக்கல. ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி தான் பிடிக்கிறாங்க. பிடிக்கணும், அவங்களுக்கும் இது காசு வேணும்ல. சார் ரைட். இதை பாருங்கள், ஒரே ஸ்ட்ரைட் ரோட். நான் சொன்ன பார்த்தீங்கன்னா டைமிங் கம்மியாச்சு பாருங்கள். யூடர்ன் போடும்போது அந்த இடத்துல சின்னதாக ஒரு இது இருக்குது, யூடர்ன் போடுற மாதிரி. ஆனால் மேப் வந்து சுற்றிட்டு அந்த ரவுண்டான மாதிரி சின்னதாக ஒரு ரவுண்டான மாதிரி இருக்குது, அதை போய் சுற்றிட்டு வரணுன்னுது. அதான் பார்த்தீங்கன்னா நான் சின்னதாகவே கரெக்டாக சுற்றினோன்னா இப்போ டைமிங் கம்மியாயிடுச்சு. சர்றன்னு ஒரே road, last dead end. Okay right. அடுத்த ஆர்டர் வந்தால் சொல்கிறேன் தோழர். அடுத்த இது ஆர்டரை முடிச்சுட்டு அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் தோழர். கஸ்டமர் இறக்கிட்டேன். கலெக்ட் பண்ண அமௌண்ட்டு நூற்றி பதினஞ்சு ரூபா. மீதி பதினஞ்சு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஓலாவே கொடுக்குற மாதிரி இருக்கும். கஸ்டமர் ட்ராப் பண்ணிவிட்டு இந்த அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணிவிட்டேன். அடுத்த ஆர்டர் வந்தால் நான் சொல்கிறேன் தோழர். இப்போ நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சவுகார்பேட்டை அந்த சரௌண்டிங்கில் தான் இருக்கேன். ஒன்றும் டிராஃபிக்லாம் இல்லை, பரவாயில்லாமல் இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சவுகார்பேட்டை வந்தால் பைக் டாக்ஸி வந்தால் டக்கு டக்குன்னு எடுத்துருங்க தோழர். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் நம்ம கூட வராங்களே. இப்போ கொரியர்னா தான் கஷ்டம் நம்மளுக்கு. ஏன் கஷ்டம் அப்படின்னா நம்ம வந்து பொருளை கொண்டு வரணும் அவங்களுக்கு தெரியாது. இப்போ பைக் டாக்ஸி நம்ம கூட வராங்களே அது தெரியும். சரி ரைட்டு, அடுத்த ஆர்டர் வந்தால் சொல்கிறேன் தோழர். தோழர் அந்த ஆர்டரை முடிச்சுட்டு அடுத்த ஆர்டரையும் எடுத்து அதையும் முடிச்சிட்டேன். மேப் போகும்போது காட்டலான்னு பார்த்தேன். ஆனால் வேணாம், வெயில் என்னால் ப காட்ட முடியல. வெயில் படுத்துகிற பாடு, ஐயோப்பா, மொபைல் வேறு செம்ம ஹீட் ஆகுது. என்ன ஆக போதோன்னு ஒரு ஒரு செகண்டும் பக்கு பக்குனுது. வெயில் இப்போ வெயில் இருக்கிற அந்த ஹீட்னஸ் வந்து மொபைலையும் செம்ம இதை சுடுது, பயங்கரமாக சுடுது. வெளியே வச்சு ஓட்ட முடியல, பாக்கெட்டில் வச்சு தான் ஓட்ட வேண்டியதாக இருக்குது. ஹெட்செட் போட்டு தான் ஓடணும். சரி ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சவுகார்பேட்டில் பிக்கப்பு ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா நேராக திருவொற்றியூரில் வந்து ட்ராப் பண்ணியிருக்கேன் தோழர். திருவொற்றியூர் சைடில் தான், அதாவது திருவொற்றியூர் எண்ணூர் எல்லாம் ஒன்று தானே. அந்த இடத்துல வந்து நான் ட்ராப் பண்ணியிருக்கேன். இது ஏன் இங்கே வந்துட்டேன். வந்தப்புறமா ஆர்டர் இந்த சைடில் ரொம்ப வராது, இருந்தாலும் பார்ப்போம். ஏன்னா சவுகார்பேட்டில் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தேன். நம்ம ஆர்டர் எடுத்துருவோம், டக்கு டக்குன்னு ஆர்டர் எடுத்துருவோம். ரொம்ப ஸ்கிப் பண்ண வச்சோம்னா ஆர்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க தோழர். இப்போ பார்த்தீங்கன்னா ஓலாவில் கூட அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஊபரில் எப்படி நம்ம ஸ்கிப் அதிகமாக பண்ணுறோம் பண்ண பண்ணால் ஆர்டர் கம்மி பண்ணுறாங்களோ அதே இது பார்த்தீங்கன்னா ஓலாலையும் பண்ணுறாங்க.
ஒரு மூணு ஆர்டர் டக்கு டக்குன்னு வந்தது. ஆனால் சின்ன சின்ன ஆர்டர் தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா சவுகார்பேட்டுக்குள்ளே சரௌண்டிங்லேயே ட்ராப் பண்ணுற மாதிரி வந்தது. நான் என்ன பண்ணேன்னா அவர் மூணுமே பார்த்தீங்கன்னா ஸ்கிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். நாலாவது வாட்டி பார்த்தீங்கன்னா ஆர்டர் வரவே இல்லை. ரொம்ப நேரம் ஆச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கழிச்சு தான் மறுபடியும் ஆர்டர் வந்தது. என்னடா அது சவுகார்பேட்டில் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆர்டரா அப்படின்ற மாதிரி எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. சரி வர ஆர்டர் எடுத்துருவோம், ஏன்னா இது வந்து நான் நிறைய வாட்டி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துட்டேன், என்னை அனுபவப்பட்டுட்டேன். அதனால் நான் நாலாவது ஆர்டர் எடுத்துட்டேன். என்ன வருதோ எடுப்போம், அமௌண்ட்டு நல்லா இருக்கா, நூற்றி இருபது ரூபா சும்மாவா, சரின்ட்டு எடுத்துட்டேன். இப்போ அடுத்த ஆர்டருக்கு வெயிட்டிங்க. தோழர் செம்ம மேட்ரு. ஹெல்மெட்டுங்கப்பா, ஐயோ மாட்டிட்டேன். ஆனால் அது இதாக இருக்குது. சரி ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டரு எதில் ஓடலை கிடையாது. ஏன்னா இந்த ஏரியாவில் வந்துட்டோம்னா ஆர்டர் சுத்தமாக இருக்காது. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்தேன், வேலைக்கு ஆகலை. அது மட்டும் நிழல் இல்லை, வெயிலாக இருக்குது, மரமே கிடையாது, ரொம்ப கடுப்பாக இருக்குது. டக்குன்னு யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா wefast on பண்ணி பார்த்தேன். என் தலைவன் ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஆர்டர் இருந்தது. எப்பா சாமி பிக்கப் பண்ணிட்டேன். ட்ராப் வந்து ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா சைடு மாதவரம் சைடு. ஆஹா எனக்கு வீட்டுக்கே கொண்டு போய் விட்டுருச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா மாதவரத்தில் ட்ராப்பு தான். இப்போ பிக்கப் பண்ணிட்டு மாதவரம் வரைக்கும் போயிட்டுருக்கேன். சின்னதாக ஒரு கொரியர் கொடுத்தாங்க, அந்த பேக்கில் எடுத்து வச்சுக்கிட்டேன். கொரியர் தான், என்னென்னா ஒரு இரும்பு மாதிரி ராடு மாதிரி சின்னதாக அது அதையும் பார்த்தீங்கன்னா இந்த கவரில் என்வலப் கவர் அதுக்குள்ளே சுருட்டி கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, நம்மளுக்கு ஒன்றும் பெரிய வெயிட் இல்லை. அதை எடுத்து பேக்கில் மாட்டிட்டு நேராக இதுக்கு தான் போயிட்டுருக்கேன், மாதவரம் போயிட்டுருக்கேன். அங்கே டெலிவரி பண்ணிவிட்டு அமௌண்ட் எப்படி பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் காட்டுது, பன்னெண்டு கிலோமீட்டர் காட்டுதா. இதை விட எக்ஸ்ட்ரா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வர மாதிரி இருக்கும். வி ஃபாஸ்ட்லாம் எக்ஸாக்டாக அந்த ட்ராப் பண்ணுற கிலோமீட்டர் அமௌண்ட் தான் தொடர் வருது, வேறு எதுவுமே வரவே இல்லை. அது மட்டும் இல்லை, எப்பா வி ஃபாஸ்ட்டில் ஆர்டர் வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வருது தொடர், கன்ஃபார்மாக வருது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்டர் வருது. ஆனால் பெரிய பெரிய ஆர்டர்லாம் நம்ம எடுத்து முந்திலாம் வந்து அதை கிளிக் பண்ணி அதில் இருக்க ஆர்டர் நம்ம படிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆர்டர் எடுக்கிற மைண்ட் செட்டில் வருவோம்ல. இப்போ அதெல்லாம் கிடையாது. கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாலே யாராவது கிளிக் பண்ணிடுறாங்க. அதாவது படிக்கிறதுக்கெல்லாம் டைம் கிடையாது. நம்ம டக்குன்னு ஆர்டர் வந்தால் பெரிய ஆர்டர் வந்தால் எடுத்துடுறோம். நம்ம நம்ம பிக்கப் பண்ணுற லொக்கேஷனுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். நம்ம நம்ம இருக்கிற லொக்கேஷனுக்கும் பிக்கப்புக்கும் ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கா, ஓகே, அதுக்குள்ளே டக்குன்னு எடுத்துருங்க. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் நம்ம எடுக்க மாட்டோம். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இல்லை மூணு கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு நம்ம எடுத்தே ஆகணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா முந்தி மாதிரிலாம் படிக்கிறதுக்கெல்லாம் டைம் கிடையவே கிடையாது. தொடர் நான் நல்லாவே அதை அனுபவிச்சிட்டேன். நான் படிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சில டைம்லாம் செக் பண்ணியிருக்கேன். ஆனால் அதுக்குள்ளே நம்ம பசங்க டப்பு டப்புன்னு எடுத்துடுறாங்க. ஏன்னா wefast நிறையா வந்து பப்ளிசிட்டி ஆகிடுச்சு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருச்சு. நானே இப்போ வீடியோவில் போட்டேன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ அது மாதிரி நிறையா பப்ளிசிட்டி ஆகிடுச்சு. வி ஃபாஸ்ட்டும் நல்லா ஒர்க் ஆகுது, அதுவும் ஒர்க் பண்ணுங்க தொடர். ஆனால் அடிக்கடி ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. wefast நல்லா ஆர்டர் வந்துக்கிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஆர்டர் நாலு ஆர்டர் போட்டுடுறாங்க. நான் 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 அப்சர்வ் பண்ண என்னால் நான் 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 நம்பவே இல்லை. டக்குன்னு வந்துருச்சு. டக்குன்னு கிளிக் பண்ணிட்டு டக்குன்னு எடுத்துட்டேன். ஏன்னா அது மட்டும் இல்லை, திருவொற்றியூர் சைடு ரொம்ப இருக்க மாட்டாங்க பசங்க. யாரும் ஆர்டருக்காக நிற்க மாட்டாங்க. நானே நிற்க மாட்டேன் தோழர். நான் என்ன பண்ணுவேன், நேராக இதுக்கு போயிடுவேன், தண்டையார்பேட்டை அந்த பாரிஸ்க்குலாம் அந்த இதில் ஒரு மூ எத்தனை கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர் வரும். அப்படியே சும்மா அவ்வளோ பெட்ரோல் வேஸ்ட் பண்ணிட்டு தான் போவேன். பரவாயில்ல வந்துருச்சு. இப்போ நேராக பார்த்தீங்கன்னா மாதவரம் போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ அமௌண்ட் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அதில் ஒரு ஐநூற்றி எட்டு ரூபா, எதில் ஓலாவில் ஐநூற்றி எட்டு ரூபா, விஃபாஸ்டில் ஒரு இப்போ என்ன ஒரு நூற்றி இருபது ரூபா வருமா, அறநூறுவா. அந்த ரெண்டு மணி நேரத்தில் நான் முந்நூறுரூவா இல்லை நானூறுரூவா எடுத்திருப்பேன் தோழர் கன்ஃபார்மாக. அது டைம் வேஸ்ட் ஆனதுனால என்ன ஆச்சு அப்படி பார்த்தீங்கன்னா, இது ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா வேஸ்ட்டாக போச்சு. தொள்ளாயிரரூவா எட்நூறுரூவா ஆயிரரூவா தான் தோழர் எடுப்பேன், அதுக்கு மேலே எடுக்க மாட்டேன். எடுக்க எடுத்தோம்னா வண்டி ஸ்பாயில் ஆகும், உடம்பு போயிடும், அடுத்த நாள் நம்மளால் கண்டினியூ ஒர்க் பண்ண முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான டார்கெட் எடுத்துகிட்டு வேறு ஏதாவது வேலை இருந்தால் அந்த வேலையை பார்க்குறது. சரி ரைட்டு. அண்ட் இது பிடிச்சிக்கா தோழர், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஏன்னா இது வந்து ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ ஒர்க் பண்ண முடியும், நம்மளால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் ஒர்க் பண்ணால் எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும், எதில் எந்த ஆப்பில் எப்படி எப்படின்றது உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் இது இதுவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குல்ல. அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை ஆரம்பிக்கும் போது இது போட்டது ரொம்ப நாள் ஆச்சு, சரி போட்டு பார்ப்பேன் அப்படின்றத போட்டு பார்த்தேன். எந்த அளவுக்கு வியூஸ் வருதுன்னு பார்ப்போமே. ஓகே, அவ்வளோதான், இதோட க்ளோஸ் பண்ணிக்குவோம். பாய்.